ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட் நான் thanks சொல்லிக்கிறேன். நான் நேற்று போட்ட thank you shorts பார்த்து நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அப்படியே வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். வீடியோஸ் வந்து பாருங்கள், கண்டிப்பாக நான் உங்களை டிசப்பாயின்ட் பண்ண மாட்டேன். ஸோ ஷார்ட்ஸ் எப்படி இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்களோ அதே அதே அதை விட இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளோவில் சொல்ல முடியும், இல்லை எக்ஸ்ட்ரா சொல்ல முடியும்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பிக் பாஸோட ஃபேன்ஸுக்கு அந்த க்யூரியாசிட்டியை கொஞ்சம் கூட குறையாமல் நான் அதுக்கேற்ற மாதிரி அந்த அப்டேட்ஸ் அதில் கொடுத்துருக்கேன் கைஸ். ஸோ டிவியில் வந்தது பிஹைண்ட் the scenes எப்பயும் சொல்கிற மாதிரி. ஸோ இப்போ இப்போ என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லைவில் கேப்டன்சி டாஸ்கோட அந்த பேலன்ஸ் தான் போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறது, பால் காய்ச்சறதுன்னு ஒரு task கொடுத்தாங்க இல்லைங்களா, இப்போ துணி துவைக்கிறதுன்னு ஒரு task கொடுக்குறாங்க. எனக்கு புரியல, க்ரியேட்டிவ் டீம் வந்து இதை தெரிஞ்சுதான் யோசிக்கிறாங்களா இல்லைனா ஏதோ ஒன்று கொடுக்கணும்னு கொடுக்குறாங்களா அப்படின்னு. அதாவது சிம்பிள் task தான், ஆனால் அதுலேயே எவ்வளோ சொதப்புறீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸை வந்து டெஸ்ட் பண்ணுற விதமாக தான் வந்து இந்த task எனக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபிசிக்கல் task அப்படி இப்படின்னா ஓடி பண்ணுறதுக்கெலாம் ஜிம் போன ஆளுங்கள்லாம் இல்லை ஜென்ஸ் எல்லாம் எப்போ ஒரு உருன்னு இருக்க ஜென்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஆனால் என்னடா இது பால் காய்ச்சறதுக்கு அது பாத்திரம் எடுத்துன்னு வந்து வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த துணி துவைக்கிறது, இதெல்லாம் பார்த்தா ஃபீமேல் பண்ணுற வேலையெல்லாம் இப்போ இந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் இருக்காங்க. ஓகே, ஃபீமேல் மேல் எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னாலும் கண்டஸ்டன்ஸாக இந்த இடத்துல அந்த ஒரு பக்குவம் நிதானம் இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறது அந்த டாஸ்க்குரிய புரிதல் அப்படிங்கிறது யாருக்கு இருக்குன்ற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், கனி அக்கா கிச்சன்லேயே இருந்தாங்க ஒரு வாரமாக. அதனாலே அவங்களால அந்த கேப்டன்சி task அந்த ஓடி வந்து பண்ணுறதுல மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்சரா வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து மற்றவங்கெல்லாம் கலாய்ப்பாங்க, இந்த மாதிரி கிச்சன்லேயே இருந்து அவங்க தோத்துட்டாங்க, கிச்சன் பக்கமே வராது, அப்சரா வந்து அதில் ஒரு கண்டஸ்டன்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வந்து உள்ளே கூப்பிட்டு கனியக்காவை செம டோஸ் விடுவார். என்ன கனியை ஆளே காணோம் அப்படின்னு. இல்லை பிக் பாஸ் கிச்சனில் வேலையாக இருக்கேன், கிச்சனில் சமைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தான் வந்தீங்களா, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அதுதான் நல்லா ஊருக்கே தெரியுமே நீங்கள் நல்லா சமைப்பீங்கன்னு, அப்புறம் என்ன அதுக்கு தான் உங்களுக்கு நிறைய அப்ரிசியேஷன் கிடச்சிருச்சு, அப்போ task விளையாட இல்லை உங்களை யாருன்னு காட்டிக்க தானே வந்திருக்கீங்க, அப்போ அது அதையே நீங்கள் பண்ணல அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட் பண்ணி அனுப்புவார். அப்போ தான் அவங்களுக்கு ரியலைஸ் ஆகும், இதுக்கு இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் கொஞ்சம் task மேலேயும்.